அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. கடந்த AIADMK ஆட்சியில் போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இதையடுத்து உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் செந்தில் பாலாஜி மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அனைத்து வாதங்களும் கடந்த மாதம் 20ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இந்நிலையில் இன்று இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகள் Abhay S Oka, Augustine George Masih ஆகியோர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. அதில் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும், விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்று உத்தரவிட்டனர். இந்த தீர்ப்பில் செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை. இதையடுத்து 471 நாள் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி 25 லட்சம் ரூபாய் சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து இன்று மாலை அல்லது நாளை சிறையிலிருந்து வெளியில் வருவார் என வழக்கறிஞர் NR Ilango தெரிவித்துள்ளார்.